அன்பு தமிழ் நேயர் நெஞ்சங்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைத்துக் கொள்வது உங்கள் அன்பு தோழன் பா.மூவேந்திரபாண்டியன். இன்றைய தினம் நாளொரு திருக்குறள் வரிசையில் பொருட்பாலில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரமாக உள்ள கண்ணோட்டம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது திருக்குறளை இன்று நாம் காணப்போகின்றோம். கண்ணோட்டம் என்பதற்கு இரக்கம் கொள்ளுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது ஐநூற்றி எழுபத்தி ஏழாவது திருக்குறளுக்கு நாம் செல்வோம். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர் கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். கருணை பார்வை கொள்ளாதவர் கண்ணில்லாதவராக கருதப்படுவார்கள். கண் உடையவர்கள் கருணை பார்வை கொள்ளாமல் இருப்பதும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். கருணை பார்வை கொள்ளாதவர்கள் கண் இல்லாதவர்களாக கருதப்படுவார்கள். கண் உள்ளவர்கள் கருணை பார்வை கொள்ளாமல் இருப்பதும் இல்லை என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். சுருக்கமாக சொல்லப்போனால், கண் இருந்தால் நிச்சயமாக கருணை பார்வை கொள்ள வேண்டும், கருணையோடு பார்க்க வேண்டும் என்ற பொருளில் இந்த குறளினை வள்ளுவர் வகுத்தமைத்துள்ளார். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி நாமும் வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க உலகத்தார். நன்றி, வணக்கம்.